ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தர் அருளாசியுடன் ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி ஆலயம் அறக்கட்டளையின் நிர்வாகியும்
சந்திரசேகர்.
திரு ஐயா சந்திரசேகர் அவர்கள் ஆற்காடு பஜார் வீதியில் அமைந்திருக்கும் செல்வ கணபதி ஆலயத்தின் அறங்காவலர் குழு உறுப்பினராக, அறங்காவலர் குழு செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு நமது ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி ஆலய அறக்கட்டளையின் சார்பாகவும் சித்தரின் அருளாசியுடனும் இந்த பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் நமது அறக்கட்டளையின் சார்பாகவும் ஆலய நிர்வாகிகளின் சார்பாகவும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரேஷ், போட்டோ எடு. சரேஷ்.
ஒரு வீடியோ பதிவு.
வீடியோ. சரேஷ், போட்டோ எடு. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே. ஓம் சுயம்பு கருப்பசாமிக்கு அரோகரா. சுயம்பு கருப்பசாமிக்கு அரோகரா. சுயம்பு கருப்பசாமிக்கு அரோகரா. சுயம்பு கருப்பசாமிக்கு அரோகரா. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே. உலகை ஆட்கொண்டு இருக்கிற எல்லாம் வல்ல எம் தாய் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசியாலும் அப்பனுக்கெல்லாம் அப்பனாக விளங்கக்கூடிய என் அப்பன் சுயம்பு கருப்பனுடைய அருளாசியாலும் நமது அறக்கட்டளையின் நிர்வாகியும் உறுப்பினருமான நம்மளுடைய சந்திரசேகர் ஐயா அவர்கள் ஆற்காடு நகரம் பஜார் வீதியில் அமைந்திருக்கும் செல்வ விநாயகர் ஆலயத்துடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அந்த ஆலயத்துக்கு செயலாளராக பதவியேற்றுள்ளார். ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தருணம். ஏனெனில் நம்மளுடைய அறக்கட்டளையில் ஒரு நிர்வாகி அந்த ஆலயத்தில் செயலாளராக இருக்கிறது நமக்கு முன்னே நம்ம கோவிலில் தான் அவர் முதல் நிர்வாகி. அதனால் ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியோட சித்தருடைய பரிபூர்ண ஆசையோட இந்த சூழ்நிலை இன்னும் மென்மேலும் மேன்மேலும் பெரிய பதவிகள் கிட்டணும். இதுதான் நான் கருப்பங்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தருக்கு அரோகரா. ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தருக்கு அரோகரா. ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தருக்கு அரோகரா. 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 பதவி யோகம் தரும். ஆலயத்தில் பல சிறப்புகள் இருந்தாலும் நான்காவதாக நாம் உச்சரிக்கும் பதவி யோக ஸ்தலம் இது. முதல் கடைசியில் சொல்கிற நம்ம அந்த பதவி யோக ஸ்தலம் தான் இந்த ஆலயத்தின் முதன்மையான பாக்கியம் பெற்ற ஸ்தலம். பதவி யோகம் பெறுபவர்கள் இங்கே வந்தால் எல்லாருக்கும் பதவி யோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கு உதாரணம் ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி ஆலயத்தின் அறக்கட்டளை கௌரவ தலைவராக ஐயா அவர்கள் நாம் கௌரவ தலைவராக
நியமிச்ச நாளிலிருந்து
கௌரவ தலைவராக பயணித்த நாட்களில் இருந்து சில நாட்களிலேயே ஸ்ரீ வள்ளிமலை சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக பதவி பிரமாணம் பெற்று நேற்று பதவி பிரமாணம் முடிந்தது. அதே தருணத்தில் நமது ஆலயத்தினுடைய நிர்வாகி அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக ஆற்காடு ஸ்ரீ பஜார் வீதியில் அமைந்த செல்வ கணபதி ஆலயத்திற்கு அறங்காவலர் குழு செயலாளராக பதவி பிரமாணம் பெற்றுள்ளார். அதுபோல் இங்கு இந்த பதவி தரும் யோகம் தரும் மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இந்த செயலாளர் பதவியிலிருந்து இன்னும் மென்மேலும் பல பல துறைகளில் வந்து நீங்கள் பெரிய பதவி வருவீங்க. அதுக்கு அறக்கட்டளை நிர்வாகிகளும் நாங்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
துணை இருப்போம்.
நன்றிங்க, நன்றி, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.